அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காக இன்று ஒரு ஆன்மீக சிறப்பு பதிவுகள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய முன்னேற்ற பாதையை விதிக்கின்ற வகையில் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். இந்த பதிவை நீங்கள் முழுசாக பாருங்கள். இந்த கதையையும் காது கொடுத்து கேளுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு பதிவுகளிலும் உங்களுடைய பெயருக்கான பலன்கள், நீங்கள் என்ன பெயர் வச்சுருக்கீங்க, பெயருக்கான இந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கணும், இந்த நம்பர் தான் நீங்கள் வாகனத்தில் பயன்படுத்தணுங்கிற விஷயத்தை அதெல்லாம் பஞ்சபக்ஷி மூலியமாக உங்களுக்கு நான் சிறப்பான பதிவுகளை ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இன்று உங்களுக்கு ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து இந்த பிறையை பார்க்குற வழக்கம் எல்லாத்துக்குமே இருக்கும். எல்லா மாதத்திலையுமே அந்த பிறையை பார்க்குற பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. அந்த பிறையை பார்த்துட்டு பணத்தை பார்க்குறதோ அல்ல பச்சை மரத்தை பார்க்குறதோ அல்லது தங்கத்தை பார்க்குறதோ இருக்கும். அப்படி இல்லைன்னா சாமி போட்டோவை பார்ப்பாங்க, இல்லைன்னா தனக்கு குழந்தைகளை முகத்தை பார்ப்பாங்க. மக்கள் இடத்துல இது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை பலம். இது இந்து மக்களிடையே இது ஒரு நம்பிக்கை பலம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்து மக்களாகட்டும் அனைத்து மக்களுக்கும் இது ஒரு இஸ்லாமிய மதமாகட்டும், இந்து மதமாகட்டும், கிறிஸ்தவ மதமாகட்டும், மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே இந்த ஒரு பதிவு வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான ஒரு பதிவு. எப்பவுமே மனிதர்கள் வந்து தான் என்ற அகங்காரம், தான் என்ற அகந்தை, தற்பெருமை இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இதை வந்து யார் செய்வார்னா, உங்களுடைய வாழ்க்கையில் கேது தசையோ குரு தசையோ அல்லது குரு புத்தியோ அல்ல சுக்கிர தசை சுக்கிர புத்தியோ வரும்போது கண்டிப்பாக அதற்கான பலன்கள் கண்டிப்பாக கடவுள் கொடுத்துருவார். ஏன் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய நிலாப்பறையை மட்டும் நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு முறை பார்வதியும் சிவனையும் பார்க்கறதுக்காக விநாயகர் வந்து அவங்க போயிருக்காங்க. அவர் விநாயகர் போகும்போது நவ கிரகங்களிலேயே சந்திரன் என்பவர் இந்த விநாயகர் பார்த்து வந்துட்டு இருக்கார். சந்திரனுக்கு வந்து எப்பவுமே மனைவிமார்கள் நிறைய இருக்காங்க. 27 மனைவிமார்கள், 27 மனைவிமார்களில் இவர் ஒவ்வொரு மனைவி வீட்லேயும் ஒவ்வொரு நாளைக்கு இருப்பாராம்.
ஏன்னா இவர் சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப அழகானவர், ரொம்ப அறிவானவர். அழகு அறிவும் எங்கே இருக்கோ அங்கே மக்களுடைய கூட்டங்கள் இருக்கத்தானே செய்யும். அதை பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அப்போ விநாயகர் வந்து தன்னுடைய தாய் தந்தையரை நம்ம பார்க்க போகும்போது இந்த சந்திரன் ஆகப்பட்டவர், இவன் யாருடா இப்படி நம்ம முன்னாடி வர்ற, அப்படி யானை முகத்தோடு இப்படி ஒரு பானையை தலைகீழ கமுத்தி வச்ச மாதிரி ஒரு வயித்தை வச்சுக்கிட்டு யார் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளனமான ஒரு பேச்சை வந்து சந்திரன் வந்து விநாயகரை வந்து கேட்டிருக்காரு. உடனே இந்த விநாயகருக்கு கோபம் வந்து சந்திரனை பார்த்து சாபம் விட்டார். அந்த சாபம் விட்ட மாதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் வந்து நீங்கள் வானத்தையே நீங்கள் பாருங்கள், அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நிலா ஆகப்பட்டது தன்னுடைய அழகையெல்லாம் மங்கி கூட எந்த நட்சத்திரமே இருக்காது. வெறும்னா வெறும் சந்திரன் மட்டும்தான் வானத்தில் இருப்பார். வெறும் அந்த மேகமூட்டத்தோட ஒரு அழகு இல்லாமல் பொலிவு இல்லாமல் தான் இருக்கும். இது வந்து விநாயகர் வந்து ரொம்ப சாபம் விட்ட உடனேயும் இவருடைய அழகு எல்லாம் போயிருச்சு. மனைவிமார்கள் யாரும் பக்கத்தில் வரல, தனிமையாக ஆயிட்டார். அப்போ சந்திரன் வந்து ரொம்ப மனசு வேதனைப்பட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோம், தான் என்ற அகந்தையும் தான் என்ற திமிரும் தான் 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 எல்லாம், எனக்கு தான் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அந்த அகங்காரங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கப்புறமா போய் சிவன் பார்வதியை கேட்டு அவர்களோட வந்து சில பரிகாரங்களை எல்லாம் கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உன்னுடைய சாபங்களை நீ நீக்கிக்கோ அப்படின்ட்டுருக்காரு. அப்போ வந்து கடுமையான தவம் புரிஞ்சு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகருக்கு சிறப்பான யாகங்களையும் பூஜைகளையும் அவருடைய பிரார்த்தனைகளை அவர் வச்சிருக்கார். இதில் மனம் உருகி போய் அந்த சாபங்களை வந்து திருப்பி வாங்கிட்டார், அந்த நிவர்த்தி பண்ணி விட்டார், சாப நிவர்த்தி. அப்போ சாப நிவர்த்தி பண்ணதுக்கப்புறம் இவர் திரும்ப வந்து தன்னுடைய அழகை வந்து வெளிக்காட்டியிருக்கார். அப்போது இந்த ஆவணி மாதம் வர்ற விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் நீங்கள் வானத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலா ஆகப்பட்டது பளிச்சுன்னு இருக்கும். 100 வாட்ஸ் பல்ப் எரியிற மாதிரி ரொம்ப பிரகாசமாக இருக்கும். எப்போவுமே சொல்லுவாங்க, இந்த நிலா வந்து நிலா வெளிச்சத்தை பார்த்துட்டு ஐயோ இன்றைக்கி வந்து கம்மங்கருந்தே அறுக்கலாம், வயலில் வந்து நெல்லை நாற்றே நடலாம், நெல் அறுக்கலாம், இந்த மாதிரி நிலா வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமைப்படுவாங்க. அப்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு செயல்களுக்கும் தான் என்ற அகந்தையோ தான் என்ற திமிரோ தனக்குள்ளே வந்து ஒரு தலை கணமோ இருந்தால் கண்டிப்பாக இந்த கேது தசையிலையும் குரு தசையிலையும் இந்த விநாயகராகப்பட்டவர் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பாடத்தை கொடுத்துருவார். அதுக்கு தான் சொல்லுவாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு சாப நிவர்த்திகள் நீங்கள் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். முக்கியமாக ஆனி ஆடி ஆவணி மாதத்தில் சிறப்பான ஒரு உங்களுக்கு நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நடத்தக்கூடாது. முக்கியமாக வந்து வீடு ஆனி மாதத்தில் வந்து வீடு வந்து புது வீடு போகிறதோ அல்லது கல்யாணம் பண்ணுறதோ இல்லை புது பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டு வர்றதோ கண்டிப்பாக அது ஆகாது. இந்த நாட்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்துடணும். அதனால் இன்று இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய மூன்றாம் பிறையை நான்காம் பிறையை நீங்கள் பார்க்கதை தவிர்த்து விட்டுருங்க. மீண்டும் அடுத்த பதிவில்.